Hi friends, TNPSC group 4 எக்ஸாம்க்கு என்னென்ன பொருட்கள் எல்லாமே கொண்டு போகணுன்றதை சொல்கிறேன். ஹால் டிக்கெட் நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணது எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ சரியாக இல்லைன்னா ஹால் டிக்கெட்டில் 2 ஃபோட்டோ எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. Aadhaar card, passport, PAN card இதில் ஏதாவது ஒன்று ஜெராக்ஸ் வித் ஒரிஜினல் நீங்கள் கொண்டு போகணும். பிளாக் பென், பால் பாயிண்ட்டு தான் யூஸ் பண்ணணும். கருமை நிற பந்து முனை பேனா, இது எல்லாமே முக்கியமாக நீங்கள் எக்ஸாமுக்கு கொண்டு போக வேண்டியது. தேர்வுக்கு வர வேண்டிய நேரம் 8:30, வருகை அனுமதிக்கப்படும் நேரம் 9 மணி, தேர்வு தொடங்கும் நேரம் 9:30 மணி அளவு. ஸோ இதுதான் நானும் எக்ஸாம் எழுத போகிறேன் ஜூலை 12 அன்னைக்கு. இதுதான் ஹால் டிக்கெட்டு. ஸோ இதில் இந்த hall ticket, Aadhaar card, passport, PAN card எதுலையாவது ஒன்று xerox with original, black pen 2 எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஃபோட்டோ இங்கே சரியாக வரலன்னா நீங்கள் எதுக்கும் 2 ஃபோட்டோ கையில் வச்சுக்கோங்க. So all the best for your exam. Bye friends.